Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எம்.ஜி.ஆரும் மேஜர் சுந்தரராஜனும் நடித்த ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஜர் சுந்தரராஜன் முதன் முதலில் எம்ஜிஆர் நடித்த விவசாயி படத்தில் தான் நடித்தார். இப்போது எம்.ஜி.ஆரும் மேஜர் சுந்தரராஜனும் இணைந்து நடித்த படங்களை வரிசையாக பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விவசாயி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் குடியிருந்த கோயில் காதல் வாகனம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தேடி வந்த மாப்பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ரிக்ஷாக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் நல்ல நேரம் நான் ஏன் பிறந்தேன். இந்த ஏழு படங்களில் மட்டும் எம்.ஜி.ஆரும் மேஜர் சுந்தரராஜனும் இணைந்து நடித்துள்ளனர். மேஜர் சுந்தரராஜன் எம்ஜிஆருடன் அதிகமான படங்களில் நடிக்கவில்லை. அதற்கு காரணம் அவர் சிவாஜி கணேசனுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தார். சிவாஜி கணேசனுடன் மிக அதிகமான படங்களில் சுந்தரராஜன் நடித்துள்ளார். மேலும் பாலச்சந்தர் படங்களிலும் அதிகமாக நடித்துள்ளார். இவற்றில் விவசாயி, காதல் வாகனம், நல்ல நேரம் ஆகிய படங்கள் devor filmss படமாகும். மேஜர் சுந்தரராஜன் தேவர் பிலிம்ஸின் பல படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் எம்.ஜி.ஆரும் மேஜர் சுந்தரராஜனும் நடித்த படங்கள் ஏதாவது இருந்தால் கமெண்டில் பதிவிடலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.